ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு முட்டைக்கோசும் கேரட்டும் வச்சு ஒரு வித்தியாசமான சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள்.
பாருங்கள், சாம்பாருக்கு பருப்பு வெந்துட்டுருக்குதுங்க. நல்லா ஓரளவுக்கு பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ நான் இது கூட காயெல்லாம் சேர்த்திக்க போகிறேங்க. சின்ன வெங்காயங்க, கருவேப்பிலைங்க, முட்டைக்கோசுங்க, கேரட்டுங்க, தக்காளி ஒன்று வெட்டி வச்சதுங்க சின்னதாக. மிளகாய்த்தூள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கூட கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. உப்பு வந்து நான் கல்லுப்பு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. இப்போ நம்ம இதையெல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா காயெல்லாம் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது கூட புளித்தண்ணி வந்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அதை நான் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கொதிக்கட்டுங்க.
அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிச்சுக்கலாங்க. நான் ஒரு தாளிப்பு வடக்கல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க தேவையான அளவு. அது கூட நான் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க.
குழம்பு நல்லா பச்சை வாசம் போக கொதிச்சிருச்சுங்க. நம்ம இதை இறக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொன்னிறமாக நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து சாம்பாருக்குள்ளே கொட்டிக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூடாக சுவையாக வித்தியாசமாக கேரட் முட்டைக்கோஸ் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டெய்லியுமே கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மாதிரி போட்டு சாம்பார் வச்சு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு நாளைக்கு முட்டைக்கோசும் கேரட்டு போட்டு வச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க நாம்.